நீ முடக்கப்படுவேன் நினைக்கும் போது இப்படி பார்த்துரு. ஆமென். வானம் திறந்திருக்கிறது. Thank you Holy Spirit. அதாவது நம்முடைய பாதையில வேற அந்நிய சத்தமே உள்ள வரக்கூடாது. அந்நிய சத்தமே உள்ள வந்தாலே முடிஞ்சது, முடிஞ்சது. அப்படி பாரு, இப்படி நீ இப்படி பார்க்கும்போது ஆண்டவர் காட்டி கொடுக்கிற தேவதூதர்கள் அப்படி ஏறுறாங்க. நீ பாரு, தேவதூதர்கள் ஏறுவாங்க. அவர் பார்க்கும்போது தேவதூதர்கள் இறங்குவார்கள். எங்கெல்லாம் முடக்கப்படுறோமோ அங்கெல்லாம் ரேமா, அங்கெல்லாம் வார்த்தை. கேரீத் ஆற்றண்டையில் இருக்கும்போது வார்த்தை உண்டானது. அவன் சாரிபாத்துக்கு போனான். சாரிபாத்தில் இருக்கும்போது வார்த்தை உண்டானது. அவன் பட்டணத்துக்குள்ளே போகிறான். சூறை செடிக்கு கீழே முடங்கி படுத்த போது வார்த்தை உண்டானது. அவன் புறப்பட்டு கர்த்தருடைய பர்வதம் மட்டும் போனான். நாம் முடக்கப்படுகிற தருணம் எதுவானாலும் அதிலிருந்து நம்மை வெளியே கொண்டு வர வல்லமை உள்ளது கர்த்தருடைய வார்த்தை. இந்த வெளிப்பாடு ஒரு தேவ பிள்ளைக்கு இருந்தால் அவன் தன் கண்களை ஏறெடுத்து பார்ப்பான். அவன் தன் கண்களை ஏறெடுத்து பார்ப்பான். நல்ல கையை தட்டி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். வார்த்தை ஒரு வாக்கு மதி எனக்கு அது மதி. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை நன்றாய் கேளுங்கள். வார்த்தை வார்த்தை எக்கால சத்தம் போன்ற சத்தத்தை கேட்டேன் என்று யோவான் பத்மு தீவிலே சொல்லுகிறான். நான் முடக்கப்படுறேன்னா ஆண்டவர் சொல்ல, இங்க பாரு, இந்த டைம்ல நீ யாரை பார்த்தாலும் அவங்க கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. நீ உன் கண்களை ஏறெடுத்து பார். கர்த்தர் சொப்பனத்தின் மூலம் காண்பித்து கொடுக்கிறார். ஆமே, இங்க பாரு, இங்கே தொடர்பு இருக்கு. ஏன்னா நீ திட்டத்துக்குரியவன். யாக்கோபுக்கு ஆண்டவரை பத்தி தெரியாது, ஆனா ஆண்டவருக்கு யாக்கோபை பத்தி எல்லாமே தெரியும். ஏ உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் சொல்றாருன்னா யாக்கோபு கிட்ட இப்ப குழந்தைகள் எல்லாம் இல்ல, குடும்பமே இல்ல. ஆனாலும் இவன் சந்ததி யார் என்பதை அவர் அறிவார். உன் தலைமுறை யார் என்பதை அவர் அறிவார். உனக்கு தேவை நீ புறப்படணும். உனக்கு நியமித்த ஓட்டத்துல நீ ஓடிட்டே இருக்கணும். நீ முடங்குற உன் வாழ்க்கையில ஒரு சூரியன் அஸ்தமித்தாலே உன் பிரயாணம் ஸ்டாப் ஆகுது. பாத்தி யாக்கோபே, இவ்வளவு தான் நீ. உன் வாழ்க்கையில இயற்கையா அஸ்தமிக்க கூடிய சூரியன் அஸ்தமித்தாலே உன் பிரயாணம் முடங்குது பாரு. இவ்வளவு தான் நீ. நீ புரிந்து கொள், எங்கெங்கெல்லாம் நீ முடக்கப்படுகிறாயோ அந்த இடத்துல இருந்தெல்லாம் உன்னை வெளியே கொண்டு வருவதற்கான வார்த்தை என்னிடத்தில் இருக்கிறது. வார்த்தை என்னிடத்தில் இருக்கிறது. நல்ல கைகளை தட்டி தேவனுக்கு மகிமையை செலுத்துங்க பார்க்கலாம்.
Thank you Jesus. Thank you Jesus. Amen. எனவேதான் ஏசாயா ஒன்பதாவது அதிகாரம் அதனுடைய எட்டாவது வசனத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா ஒன்பதாவது அதிகாரம் எட்டாவது வசனம். ஆண்டவர் யாக்கோபுக்கு ஒரு வார்த்தை அனுப்பினார்.
வார்த்தை அனுப்பினார். அது இஸ்ரவேலின் மேல்
சத்தம் ஆமென் சொல்லுங்க. அது இஸ்ரவேல் மேல் இறங்கிட்டு.
இறங்கிற்று.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. வார்த்தையானவரே, ஆதியில் இருந்தவரே, எனக்காய்.
வந்தவரே, எல்லாம் தருபவரே.
இதற்காக தான் நான் ஆரம்பத்தில் இந்த வார்த்தை வந்த விதங்களை உங்களுக்கு நான் சொன்னேன். வேதத்திலிருந்து, தேவனிடத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவுக்கு. ஓ ஜீசஸ், நமக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை அதான். எனவேதான் தெசலோனிக்கேயருக்கு எழுதும் போது ஒன்று தெசலோனிக்கேயர் இரண்டாவது அதிகாரத்தின் பதிமூன்றாவது வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படி சொல்லுகிறார், ஆகையால் நீங்கள் தேவ வசனத்தை எங்களாலே கேள்விப்பட்டு ஏற்றுக்கொள்ளும் போது
ஆகையால் நீங்கள் தேவ வசனத்தை எங்களாலே கேள்விப்பட்டு ஏற்றுக்கொண்ட போது அதை மனுஷ வசனமாக ஏற்றுக்கொள்ளாமல்
மனுஷர் வசனமாக ஏற்றுக்கொள்ளாமல் தேவ வசனமாகவே, ஒன்று தெசலோனிக்கேயர் ரெண்டு பதிமூன்று, தேவ வசனமாகவே ஏற்றுக்கொண்டதினாலே நாங்கள் இடைவிடாமல் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம்.
தேவ வசனமாகவே ஏற்றுக்கொண்டதினாலே ஏற்றுக்கொண்டதினாலே நாங்கள் இடைவிடாமல் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அது மெய்யாகவே தேவ வசனம்தான்.
அது மெய்யாகவே தேவ வசனம்தான்.
விசுவாசிக்கிற உங்களுக்குள்ளே
விசுவாசிக்கிற உங்களுக்குள்ள எப்படி விசுவாசிக்கணும்?
அது பெலனும் செய்கிறது.
இன்னைக்கு பேசப்பட்ட வார்த்தை இந்த பாஸ்டர் பேசினது, இன்னார் பேசினது நினைக்கிறது வரைக்கும் அது பலன் கிடைக்காது. இன்னைக்கு பேசப்பட்ட வார்த்தை என் தேவனால் எனக்கு வெளிப்படுத்தப்பட்ட ரேமான விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் அது பலனும் செய்கிறது. ஹalleluya, ஹalleluya. ஆமா, ஏன் ஆண்டவர் இப்படி பேசுறார்? இப்படிதான் பேசுவார் இல்ல, டைரக்டாவும் பேசுவார். ஆனா ஆண்டவர் வந்து சபைகளுக்கென்று சில ஒழுங்குகளை வைத்திருக்கிறார். எனவேதான் சபை கூடி வருதலை விட்டு விடாதிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமா, இதே வெளிப்படுத்தின விசேஷத்தில் ஆண்டவரே பேசுகிறது சொல்லப்பட்டிருக்கிறது. பரலோகத்திலிருந்து சத்தம் தொனிக்கப்பட்டிருக்கிறது சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாமே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா ஆண்டவர் வந்து காமனா நீங்க பாத்தீங்கன்னா ஆண்டவர் வைத்திருக்கிற அந்த மெத்தட், ஆண்டவர் வைத்திருக்கிற ஒழுங்கு ரொம்ப ஆச்சரியமானதா இருக்கும், ரொம்ப அதிசயமானதா இருக்கும். தமஸ்குக்கு போற வழியில டைரக்டா இயேசுவும் பவுலும் பேசுறாங்க. பேசும்போது நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன் அங்க சொன்ன மேட்டர் முடிஞ்சு. நான் ஆண்டவர் அதுக்குன்னு ஒரு முறை வைத்திருக்கிறார். நீ தமஸ்குவுக்கு போகணும். அவன் அங்க போய் என்ன பண்றான்னா ஃபாஸ்டிங் இருந்து ப்ராப்பரா ப்ரேயர் பண்றார்.
ஒழுங்கா ஜெபம் பண்றார், ஃபாஸ்டிங் இருந்து ஜெபம் பண்றார். திட்டம் அங்கு வெளிப்படுத்தப்படுகிறது. ஆண்டவர் எல்லாவற்றுக்கும் அது அதுக்கென்று சில காரியங்களை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென். வார்த்தை ரொம்ப முக்கியமானது. நீங்க எங்க முடக்கப்பட்டிருக்கிறீங்க உங்க லைஃப்ல? சி நல்லா புரிந்து, நாம் முடக்கப்படும், நாம் முடக்கப்பட முடக்கப்பட நமக்கு கொடுக்கப்பட்ட நாள் வீணாயிட்டு இருக்கு. நம்முடைய ஓட்டம் எதுவரையோ அது வரைக்கும் தான் தேவன் நம்முடைய ஆயுளை நீட்டி ஏற்கனவே எழுதி வைத்திருக்கிறார். ஐம்பது கிலோமீட்டர் தான் ஓட்டம்னா அவ்வளவுதான். அப்போ ஒவ்வொரு நாள் நான் கடக்க வேண்டிய பகுதியை கடந்தால்தான் எனக்கான அந்த ஆயுள் முடியும் போது என் ஓட்டத்தை நான் கம்ப்ளீட் பண்ண முடியும். ஆனால் நாம் என்ன பண்ணோம் தெரியுமா? சூறை செடிக்கு கீழே எலியா ஒரு நேரம் முடங்கினான். நாம் பல வருடங்களாய் முடங்கி கொண்டிருக்கிறோம். எலியாவினுடைய முதற் பகுதி போலதான் நம்ம எழும்புவோம், புசிப்போம், படுப்போம். வெள்ளிக்கிழமை வருவோம், டைரியை திறந்து எழுதுவோம், திருப்பி சூறை செடி கீழே படுப்போம். சாட்டர்டே வருவோம், புசிப்போம், படுப்போம். இப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு படுத்த ஆள் என்னத்துக்கு ஆகுது? ஆண்டவர் சொன்னா, நீ சாப்பிட்டுட்டு படுக்க கூடாது, சாப்பிட்டுட்டு எழும்பி நட. அவன் நாற்பது நாள் நடந்தான். லைஃப்ல நீ நடந்து வந்து நில்லு. அவன் வாழ்க்கையில முடக்கப்பட்டதினால யெகூ அவனால் அபிஷேகம் பண்ண முடியல. அவனுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் நிறைய உண்டு. எலிசாவை அபிஷேகம் பண்ணணும், வேறொரு ராஜாவை அபிஷேகம் பண்ணணும், யெகூவை அபிஷேகம் பண்ணணும். இல்ல, எலியாவால யெகூவை அபிஷேகம் பண்ணல. கடைசியில எலிசா தான் அபிஷேகம் பண்ணுவார். முடக்கப்பட முடக்கப்பட இந்த பூமியில நாம் செய்து முடிக்க வேண்டிய நிறைய காரியங்கள் நமக்கு தடைபடுகிறது. இந்த கர்த்தர் யாக்கோபு கொடுத்த வெளிப்பாடே அதான். இங்க பாரு, நீ எப்பெல்லாம் தளர்றியோ, அதனாலதான் யாக்கோபு பாத்தீங்களா, இல்ல ஆமென், இல்ல தகப்பன் வீட்டுக்கு போக புறப்படும் போது ஏசா வராங்கிற செய்தி அவனை முடக்கிட்டு உடனே யாக்கோபு என்ன பண்ணான் தெரியுமா? யாபோக் ஆற்றின் கரையிலே கர்த்தருடைய சமூகத்தில் இருந்து அவன் கண்ணீரோடு தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறான். அங்கே அவனுக்கு ரேமா வெளிப்படுகிறது. ஹல்லேலூயா. என்ன வார்த்தை தெரியுமா? நீ மேற்கொண்டாய், நீ மேற்கொண்டாய். நாளைக்கு தான் அது நடக்க போகுது. ஆனா இன்னைக்கு ரெவலேஷன் வருகிறது, இன்னைக்கு வெளிப்பாடு வருகிறது. நீ மேற்கொண்டாய். ஹல்லேலூயா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இத்தனை வருடங்கள் முடக்கப்பட்ட பல சூழ்நிலைகளை விட்டு கர்த்தர் வெளியே கொண்டு வர போகிறார். நம்புறவங்க மட்டும் கைகளை தட்டி ஆமென் சொல்லி, நீ நீ முடக்கப்படக்கூடாது. ஆமென். உனக்காக வானம் திறந்திருக்கிறது. ஹல்லேலூயா.